உக்ரைன் போரை முடிவுக்கு கொண்டுவரும் விடயத்தில் ஐரோப்பிய தலைவர்கள் எச்சரிக்கையுடன் கூடிய நம்பிக்கையை வெளியிட்டுள்ளனர். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப், உக்ரைன் ஜனாதிபதி வொலோடிமிர் ஜெலன்ஸ்கி ஆகியோருடன் நடத்திய காணொலி காட்சி வழியான சந்திப்பை அடுத்து அவர்கள் இதனை தெரிவித்துள்ளனர்.
அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் மற்றும் ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டின் ஆகியோருக்கு இடையில் நாளை வெள்ளிக்கிழமை அலாஸ்காவில் முக்கிய சந்திப்பொன்று இடம்பெறவுள்ளது. இந்த சந்திப்புக்கு முன்னதாக பிரித்தானியா, பிரான்ஸ், ஜெர்மனி, இத்தாலி, பின்லாந்து மற்றும் போலந்து தலைவர்களுடனும் ஐரோப்பிய ஒன்றிய தலைவர் உர்சுலா வொண்டர்லயன் மற்றும் நேட்டோ தலைவர் மார்க் ருட்டே ஆகியோருடனும் டொனால்ட் ட்ரம்ப் மற்றும் துணை ஜனாதிபதி ஜேடி வான்ஸ் ஆகியோர் பேச்சு நடத்தியுள்ளனர். விளாடிமிர் புட்டினுடனான சந்திப்பின் மூலம் ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் இடையில் போர் நிறுத்தத்தை ஏற்படுத்துவதே தமது பிரதான இலக்கு என ஐரோப்பிய ஒன்றிய தலைவர்களிடம் ட்ரம்ப் குறிப்பிட்டுள்ளார். மோதல்களுக்கான எந்தொரு தீர்வும் உக்ரைன் ஜனாதிபதி விளாடிமிர் செலன்ஸ்கியின் பங்கு பற்றுதலுடனேயே மேற்கொள்ளப்பட வேண்டும் எனவும் பாதுகாப்பு உத்தரவாதங்கள் ஒப்பந்தத்தின் ஒரு பகுதியாக இருக்க வேண்டும் என்பதையும் அனைவரும் ஒப்புக்கொண்டதாக பிரான்ஸ் ஜனாதிபதி இம்மானுவேல் மெக்ரன் தெரிவித்துள்ளார். மேலும் உக்ரைனில் முன்னெடுக்கப்படும் போரை நிறுத்தாவிட்டால் ரஷ்யா மிக கடுமையான விளைவுகளை எதிர்கொள்ளும் எனவும் ட்ரம்ப் மீண்டும் எச்சரித்துள்ளார். ரஷ்ய ஜனாதிபதியுடனான நாளைய சந்திப்பு நன்றாக நடந்தால் புட்டின் மற்றும் செலன்ஸ்கி ஆகிய இருவரையும் உள்ளடக்கிய விரிவான இரண்டாவது சந்திப்பை ஏற்பாடு செய்ய முயற்சிப்பதாகவும் அவர் கூறியுள்ளார். இருப்பினும் எந்த ஒரு இறுதி முடிவிலும் உக்ரைனின் தலையீடு இருக்க வேண்டியதன் அவசியத்தை ஐரோப்பிய ஒன்றிய தலைவர்கள் மீண்டும் வலியுறுத்தியுள்ளனர். ரஷ்ய தரப்பு எந்த ஒரு விட்டுக் கொடுப்புக்கும் இணங்க மறுத்தால் அமெரிக்காவும் ஐரோப்பாவும் இணைந்து அழுத்தத்தை அதிகரிக்க வேண்டும் என ஜெர்மன் சான்சலர் சுட்டிக்காட்டியுள்ளார்.